அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி. சேனலை தொடர்ந்து பார்க்குறது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், அப்படியே பலனடையத்துக்கு உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். இது ஒரே ரெக்கார்டிங்கன்றனால சில இடங்களில் மூச்சோ இல்லைன்னா வார்த்தை பசக்கிறதோ இருக்கும். இது அதுவும் வந்து பலன் வெறும் பஞ்சாங்கம் வரைக்கும் தான் வந்து பார்த்து சொல்கிறது. பலனுங்கிறது உங்களோட ராசி கட்டத்தை வச்சு சொல்கிறது. இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் இருபத்தொன்னாம் தேதி குரோதி வருடம் வெள்ளிக்கிழமை. தேதி பார்த்திங்கன்னா அமாவாசை திதி பின்னிரவு, அதாவது நாளை காலையில் ஆறாம் தேதி காலையில் நாலு இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் நாளை காலையில் நாலு மணி ஆறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து புனர்பூசம் நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகம். இன்றைக்கி அமாவாசை விரதம், திதி கொடுக்கறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்துலேருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு, யமகண்டம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் பார்த்திங்கன்னா காது குத்துறதுக்கு சிவ வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ஆயுதம் பயன்படுத்த, தொட்டிலில் குழந்தை போடுறதுக்கு, சூளைக்கு நெருப்பு வைக்க ஏற்ற நாளாக இருக்குது. புது நிலவில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய வேண்டாம். திதி கொடுக்கறது மட்டும் போதுமானதாக இருக்கும். இப்போது கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மேஷ ராசியில் செவ்வாய் இருக்கார் ஆட்சி பெற்று, ரிஷப ராசியில் குருவும், மிதுன ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. கண் கடக ராசியில் புதனும், கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் சனியும், மீன ராசியில் ராகுவும் இருக்காங்க. கிரக நிலைகள் ஓரளவுக்கு சுமாரான கிரக நிலைகளாக தான் இருக்குது. சந்திரன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுனத்தில் இருக்கிறாரு. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு வருது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு எச்சரிக்கை, ரிஷப ராசிக்கு ஆர்வம், மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு ஜெயம், சிம்ம ராசிக்கு முயற்சி, கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு இரக்கம், விருச்சிக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு சாதனை, மகர ராசிக்கு அதிர்ஷ்டம், கும்ப ராசிக்கு வழிபாடு, மீன ராசிக்கு சந்தோஷம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையில் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையக்கூடிய லா நாளாக இருக்கும். லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து புதிய பொருட்கள் வாங்குகிற எண்ணங்கள் மெ நிறைவேற நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி சாதகமான நாளாக இருக்கிறதுக்கு உங்களோட முயற்சியும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறோம். அதே மாதிரி வேலைகளை சிறப்பாக செய்யணுன்னா உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டு திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. திட்டமிட்டும் கவனமாகவும் வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உறவில் நல்ல நாளாக இல்லை. துணைக்கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையை புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கனாலோ அனுசரித்து போனீங்கனாலோ சாதகமான பலன் கிடைக்கும். எந்த பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பண இழப்பு ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதுக்கப்புறம் விரயமோ இழப்போ பண்ணிட்டு மனசை வருத்தப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தலைவலி இல்லைன்னா முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். தியானம் செஞ்சிங்கன்னா போதும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓய்வெடுத்தாலே போதுமானதாக இருக்குது. ஆக ம மொத்தம் மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லதும் சில விஷயங்கள் நடக்கிறதுக்கும் கொஞ்சம் கடினமான நாளாகவும் தான் இருக்குது. பார்த்து சு நல்ல வழியில் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. வேலை விஷயமாக பயணங்களில் அலைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலிமா ஒரு அளவு அனுகூலம் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வராத கடன்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றத்துக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லது. உங்களோட நேர்மையான முயற்சிகள் நல்ல பலனை தரும். இன்றைக்கி நிறைய நேரம் ஓய்வெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நாளை சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஒரு அற்புதமான நாளாக ஆக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாள், திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாள், உங்களோட மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியான உணர்வுகளை பகிர்ந்துக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது.
தனக்கூட மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கும். சந்தோஷமாக நேரத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. நாளை சிறப்பாக சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கொஞ்சம் இருக்கும், ஆனால் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. நீண்ட நாள் நிலுவை வந்து பணத்தை இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பணத்தை சேமிச்சிங்கனாலே நல்ல ஒரு சாதகமான அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்கள் மனசில் இருக்கிற தைரியம் மட்டுமே போதும், உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். ஓய்வெடுக்கவும் இன்றைக்கி நல்ல நாளாக தான் இருக்குது. இந்த நாளை ஓய்வுக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். பண பிரச்சனை இருந்தாலும் அதை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையும் அனுகூலம் இருக்குது. செலவு கட்டுப்படுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி பசங்க வழியில் நல்ல ஒரு செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் சம்பந்தமான காரியங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வியாபார விஷயமாக வெளியூர் பயணம் போல் போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செலவை பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் இன்றைக்கி இரு இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனை குறைஞ்சி மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுமூகமான நாளாக அமையறதுக்கு நீங்கள் தொண்டு செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபடுற மாதிரி இருக்கும். மனசுக்கு ஆறுதலும் நல்ல பலனையும் தரா மாதிரி இருக்குது. மனசுக்கு ஆறுதல் கிடச்சதுன்னா என்ன வேணால் நீங்கள் செய்ய முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட சரியான உறவு நிலை இல்லை, அனுசரித்து போகிறது நல்லது. அதை கண்டுக்காமல் உங்களோட வேலையை கவனம் செலுத்தி வேலையை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கி சந்தோஷமும் இருக்கும். அதே மாதிரி உணர்ச்சி வசப்படுறத துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அதை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்துக்காக த கூடுதல் செலவினங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவில் கண்காணிச்சிங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா கடன் வாங்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, முதுகு வலி, தொடவலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்கிறது அவசியமாக இருக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு சுமூகமான நாளாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. எந்த விஷயத்தையும் பற்றி பெருசாக எடுத்துக்காமல் ஜாலியாக போனீங்கன்னா போகிற போக்கில் போகிறது நல்லது. செலவு மட்டும் இன்றைக்கி கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. கடன்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிறதுனால மன நிம்மதி இருக்கிற மாதிரி மன நிம்மதி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயமான கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கிறது, அதாவது பண விஷயத்தில் எடுத்த காரியத்தை சிறப்போடு செய்கிறவங்க கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகணும் போகிறது நல்லது. பசங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து சாதகமான நாளாக ரொம்ப வந்து எதிர்பார்க்க வேண்டாம். இன்றைக்கி உங்களோட முயற்சிகளில் தாமதங்களும் தடைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே தன்னம்பிக்கையோடவும் புத்துணர்ச்சியோடவும் உங்களோட செயல்களை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை சூழ்நிலை பார்த்திங்கன்னா பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையும் திட்டமிட்டு திறமையோடு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. தவறு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களோட கோபத்தையும் உங்களோட மனநிலை சரியில்லாத காரணத்தினால உறவில் துணைக்கூட பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசை நீங்கள் அமைதியாக வச்சுக்கிட்டு அவங்கள புரிஞ்சுக்கிட்டு புரிதலை ஏற்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைகளுக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது பெரிய செலவு தான், இருந்தாலும் செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பதட்டமான மனநிலை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியோடு இருந்தீங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஓய்வு எடுக்கிறது சாதகமான பலனை தரும். கடகராசிக்கு இன்றைக்கி வந்து இன்றைக்கி நாள் குறிப்பாக அமைதியாக பொறுமையாக போகணுன்னா நீங்கள் அமைதியாக பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக நாளை கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வேலை விஷயமா நீங்கள் மேற்கொள்கிற பயணம் சிறப்பாக இருக்கும். பசங்க வழியில் சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வியாபாரத்தால் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். தர்ம காரியங்கள் செஞ்சு இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவசர முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். உங்களோட அவசர முடிவுக்கு காரணமாக சில நல்ல ப மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை மதிநுட்பமும் இல்லைன்னா உங்களோட இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சவால்கள் நிரம்பியதாக இருக்கும். உங்களோட கூட வேலை செய்கிறவங்க மற்றும் மேலதிகாரிகள் கூட விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை இழப்புக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்குது. இன்றைக்கி கவனமாக இன்றைக்கி வேலையில் நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற இன்செக்யூர்ட் ஃபீல் அது அதிகமாகி உங்களை நீங்களே குழப்பிக்கிற மாதிரி இருக்கும். துணையும் குழப்புற மாதிரி இருக்கும். அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேர்மறையான புரிதலை கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் கவனம் இல்லாத ஒரு அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. யோகா இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. எந்த விஷயத்துலையும் அலட்சியமாக அஜாக்கிரதையாக இருக்காமல் கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதாரம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போகிற மாதிரி இன்றைக்கி உங்களோட முயற்சிகள் நல்லாவே இருக்கும். உங்களோட கடின உழைப்பு மூலிமா அதிகமான வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தரும். சாதகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் செலவுகள் கட்டுக்குள்ளே அடங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆடை ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. வியாபார வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் இன்றைக்கி எல்லாமே வெற்றியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட செயல்திறன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊக்கம் அளிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட காரியங்களில் இன்றைக்கி வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள். எந்த ஒரு வேலையும் ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட மனசு திறந்து பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்யுன்யம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளில் ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சந்தோஷமான பலனை தரக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகைகள் வகையில் இன்றைக்கி பண வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட திடம் சகிப்புத்தன்மை உங்களுக்கு திருப்தியும் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு நிறைவையும் தர மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி ஒரு சுமூகமான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல விஷயங்கள் உங்களை அதிக அளவில் சந்தோஷமாக வச்சுக்கும். வாய்ப்புகளை வ பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது.
திருமண பேச்சுவார்த்தைகள் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு கை கூடுற மாதிரி முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் தடைகளும் ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். பெரியவர்களோட மன கஷ்டத்தை மன கஷ்டத்துக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட அனுசரணையாக போகிறது நல்லது. மனைவி வழி உறவினர்கள் மூலிமா உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின முயற்சியோடு நீங்கள் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளில் கொஞ்சம் வீட்டில் பிரச்சனை இருந்தாலும் உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வேலை சூழ்நிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். வேலை வந்து உழைப்பு மற்றும் முயற்சி மூலிமா உங்களோட திறமைகள் வெளிப்படுற வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திறம்பட செய்ய வேண்டியது சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியான எண்ணங்களை உருவாக்குறதுக்கு துணை கூட இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியில் போயிட்டு வர்றது நல்ல ஒரு பலனை தரும். பண வரவை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. சிலர் பார்த்திங்கன்னா வர வணிகம் மூலியமாக பணவரவு அதிக லாபம் பெற்ற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. குழப்பத்தை தவிர வேறு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு சிறு சிறு தடங்கல்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக கொண்டு போகிறதுக்கு என் உங்களோட முடிவுகளோ உங்களோட நேர்மறையான எண்ணங்கள் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தர மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வெறுமையான உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி அடுத்தவங்க கூட தேவையில்லாமல் பேசுகிறத தவிர்த்திங்கன்னா பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானத்தோட செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. சுப காரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட கடின உழைப்பு மூலிமா வெற்றி கிடைக்கும். திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா அது நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை மனசை ஒருநிலைப்படுத்தி கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வாக்குவாதமோ விவாதமோ வராமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணை கூட சகஜமாக பழக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அப்போ அது அதனால் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அமைதியாக போகிறதும் நல்ல ஒரு பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பண இழ இழப்பு ஏற்படுற இழப்பு ஏற்படுறதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது நல்லதாக இருக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலிக்கான வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சியோ யோகாவோ செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு முடி அமைதியான சூழலில் இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் மனக்குழப்பம் இருக்கிறதுனால நாள் முழுக்க தியானமோ இல்லைன்னா அமைதியாக வச்சுக்கிறதுக்கு, மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் புது உற்சாகத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் எதிரிகளால் இருந்த தொல்லைகள் நீங்கி லாபம் உண்டாகும். வெளியூர் பயணம் போகிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கி நீங்கள் குழப்பமான மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சில நேரங்களில் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. உங்களோட காரியங்களில் தடைகள் இருந்ததுன்னா அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி சவாலான நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சூழ்நிலை கடுமையாக இருந்தாலும் அதை எப்படி சமாளித்து வெளியில் வர்றதுன்னு யோசிக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக க சுமை காரணமாக உங்களுக்கு கவலை இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி திறமையாக சிறப்பாக பணியாற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற ஈகோ மனப்பான்மை உங்களுக்கு துணையுடனான உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல புரிதலை தக்க வச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்ல. இன்றைக்கி உங்கள் துணைக்கிட்ட கோபத்தையோ ஆத்திரத்தையோ காட்டாமல் நாளை கொண்டு போகிறது நல்ல ஒரு பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவும் செலவும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான செலவுகள் பார்த்திங்கன்னா கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யலைனாலும் செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்களில் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு சளி இருமல் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். அது கிளைமேட்டிக் கண்டிஷனால் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி நல்லதும் இருக்குது, சின்ன சின்ன தடைகளும் இருக்குது. பார்த்த நாளை உற்சாகத்தோடு வச்சுக்கிறதுக்கு நான் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கிறது மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற பலன்கள் பார்த்திங்கன்னா திருப்தி அளிக்கிற வகையில் இருக்குது. உங்களுக்கு பெற்றோரோட ஆதரவும் சில பெரியவங்களோட ஆதரவும் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு நல்லா இருக்கும். பண பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை சொன்ன நேரத்துக்கும் திறமையோடு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
இன்றைக்கி எல்லாமே கூட வேலை செய்கிறவங்களோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி உங்களோட செயல்கள் இருக்கும். இன்றைக்கி நேர்மையாக நேர்மறையான செயல்திறன் பார்த்திங்கன்னா உங்களோட வேலைக்கான பாராட்டை பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுணர்வை பகிர்ந்துக்கிறதுனால நல்ல ஒரு புரிதலும் பிணைப்பும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலனை கிடைக்கிறதுக்கு இந்த நாளை வெளியில் போய் சந்தோஷமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு சேமிப்பு திட்டத்தில் எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பில் பணத்தை முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முழு ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட ஒரு நல்ல உறுதி இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு சிறு குழப்பம் இருந்தாலும் சிறு பிரச்சனை இருந்தாலும் நாள் முழுக்க இனிமையான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அதிகமான வருத்தப்பட வேண்டிய நாளாக இல்லை. பார்த்து ஜாலியாகவே இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறத மாதிரி இருக்கும். ஆனாலும் இன்றைக்கி அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தான் இருக்குது. நண்பர்கள் மூலயமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வே வேலையில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. பெரிய மனிதன் பெரிய மனிதர்களோட ஆலோசனை பார்த்திங்கன்னா தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு புதிய ந நண்பர்களும் அவங்களோட ஆதரவும் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மும்முரமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். பணியிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு உங்களோட பணிகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டில் இருக்கிற குடும்ப பிரச்சனையை துணைக்கிட்ட கொண்டு போய் ரெண்டு பேரும் நீங்கள் பிரச்சனையாக வேணால் உங்களோட மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிற சந்தோஷமான விஷயங்களை செய்கிறது நல்லது. மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. பண பயனுள்ள வகையில் செலவு செய்கிறனால அது மனசுக்கு கொஞ்சம் திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் கலக்கம் தவிர்த்து மனசில் இருக்கிற உறுதியும் அப்புறம் சகிப்புத்தன்மை காரணமாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. குடும்ப பிரச்சனையை இன்றைக்கி பேசி தீர்க்காமல் அதிலிருந்து விலகி இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் மற்ற விஷயங்கள் எல்லாமே இனிமையாக போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுவே மனசுக்கு கொஞ்சம் சாதகமான நாளாக இல்லை. உங்களோட முயற்சிகளில் கொஞ்சம் தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட செயல்களில் குறைபாடுகள் இருந்ததுன்னா அந்த செயல்களை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது வண்டி வாகனத்தால். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பண பிரச்சனையிலேருந்து விடுபடணுன்னா சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கவங்க கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. நண்பர்களோட உதவியால் கடன்கள் குறையத்துக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி இறுக்கமாக தான் இருக்குது. அதிகமான வேலை இருக்குது. சூழலை கையாளுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை விஷயமாக பயணங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லா விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கணும். சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சகஜமான போக்கு இருந்ததுன்னா உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனாலும் செலவுகள் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷ்ண நிலை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளையோ குளிர்பானங்களையோ குடிக்கிறத தவிர்த்துறது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு கொஞ்சம் சின்ன சின்ன கலக்கம் இருந்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு உறுதியோடு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அது உறவாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும் சாதகமாக அமைச்சிக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வரட்டும். லைவில் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு விருப்பமாக இருக்குது, அதுக்கு ரெடியாக இருங்க. அதுக்கு உண்டான குறிப்புகள் அடுத்தடுத்த வர வீடியோவில் வரும். அடுத்து என்ன மாதிரி வீடியோ போடலான்னு உங்களோட சஜஷன்ஸ் தேவை. கொஞ்சம் சொன்னீங்கன்னா அதுக்குண்டான பதிவுகளை நம்ம பதிவேற்றத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.